The latest news reports a significant shooting incident in Upper City area.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
வணக்கம். உண்மையின் எதிரொலி இது உங்கள் Ceylon Mirror செய்திகள். செய்திகளை தருவது நாங்கள், முடிவுகளை எடுப்பது நீங்கள் என்று எமக்கு கிடைத்த செய்திகளை பார்க்கலாம். இந்திய பிரதமர் கட்டுநாயக்க விமான நிலையத்தை நேற்று மாலை வந்தடைந்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நேற்று மாலை இலங்கையை வந்தடைந்தார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த இந்திய பிரதமரை வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத் விமான நிலையத்தில் வரவேற்றார். இந்திய வெளிவிவகார அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், இந்திய வெளிவிவகார செயலாளர் மற்றும் இந்திய அரசாங்கத்தின் மேலும் பல உயர்மட்ட அதிகாரிகளும் இந்த விஜயத்தில் இணைந்துள்ளனர். அவரை வரவேற்கும் உத்தியோகபூர்வ அரச வைபவம் இன்று முற்பகல் 9 மணிக்கு கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளது. இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட உள்ளன. பழங்குடியினரை ஏமாற்றி அமேசான் வனப்பகுதியை வாங்கியதாக நித்யானந்தா சீடர்கள் கைது. கைலாஷா நாட்டை உருவாக்குவதற்காக பழங்குடியினரை ஏமாற்றி அமேசான் வனப்பகுதியை வாங்கியதாக நித்யானந்தா சீடர்கள் 20 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அனைவரையும் இந்தியா, சீனா உள்ளிட்ட அவரவர் சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பிய பொலிவியா அரசு உயர்நிலை குழு விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. பழங்குடியினரிடம் ஒப்பந்தம். பொலிவியா நாட்டுக்கு சென்ற நித்யானந்தாவின் சீடர்கள் 20 பேர் பௌரி பழங்குடி சமூகத்தை சேர்ந்த தலைவர் பெட்ரோ காசிகோவை அந்நாட்டு எல்லைக்குட்பட்ட அமேசான் வனப்பகுதியை வாங்க பழங்குடியினரிடம் ஒப்பந்தம் செய்துள்ளனர். அங்குள்ள குழந்தைகளுக்கு கல்வி அளிப்பதாகவும் இலவச மருத்துவம் தருவதாகவும் வேலைவாய்ப்பை உருவாக்குவதாகவும் ஆசை வார்த்தை கூறி பௌரி பழங்குடியினரின் கட்டுப்பாட்டில் இருக்கும் வனப்பகுதியை 1000 ஆண்டுகள் குத்தகைக்கு ஒப்பந்தம் செய்துள்ளனர். இதற்காக ஆண்டுக்கு இலங்கை மதிப்பில் 5 கோடி ரூபாய் கொடுப்பதாக நித்யானந்தா சீடர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பொலிவியா நாட்டின் உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்ட நிலையில் அந்நாட்டு அரசாங்கம் விசாரணையை தொடங்கியுள்ளது. முதல் கட்டமாக கைலாஷாவில் இருந்து பேச்சுவார்த்தை நடத்த வந்த 20 பேரையும் கைது செய்து அவர்களிடம் இருந்த ஒப்பந்தத்தை கைப்பற்றியுள்ளனர். மேலும் 20 பேரையும் அவரவர் சொந்த நாடுகளுக்கு நாடு கடத்தியுள்ளனர். ஹோமாகமவில் 15 வயது மாணவி 7 மாணவர்களால் கூட்டுப்பாலியல் வன்கொடுமை. ஹோமாகம தலைமையக போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி 15 வயது சிறுமி ஒருவரை கூட்டுப்பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டில் 7 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சந்தேக நபர்களில் பாதிக்கப்பட்டவரின் காதலன் என்று கூறப்படும் பாடசாலை மாணவன் மற்றும் மேலும் 6 பாடசாலை மாணவர்கள் அடங்குவர். பாதிக்கப்பட்டவரின் பெற்றோர் அவரை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்று முறைப்பாடு செய்த பின்னரே இந்த சம்பவம் குறித்து தெரிய வந்துள்ளது. போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்து சில மணி நேரங்களுக்குள் அனைத்து சந்தேக நபர்களையும் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளானதாக கூறப்படும் 15 வயது பாடசாலை மாணவி ஹோமாகம அடிப்படை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ள தகவல்களின்படி அந்த பாடசாலை மாணவி வகுப்புக்கு செல்வதாக வீட்டில் கூறிவிட்டு தனது காதலன் என்று கூறப்படும் பாடசாலை மாணவனை சந்திக்க சென்றுள்ளார். பின்னர் காதலன் என்று கூறப்படும் சந்தேக நபர் அந்த சிறுமியை ஹோமாகம மாகமன பிரதேசத்தில் தனது நண்பன் ஒருவன் தங்கியிருக்கும் வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளார். அந்த வீட்டிலேயே அந்த சிறுமி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளார். காதலன் அவளுடன் சேர்ந்த பின்னர் நண்பர்களையும் அழைத்துள்ளான். பல சந்தர்ப்பங்களில் வந்த மேலும் 6 பேர் அவளை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். காதலி காதலனை நம்பி இந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தாலும் இது போன்ற துன்பத்திற்கு ஆளாக நேரிடும் என்று தெரியாது என்று முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் அறிக்கையின்படி இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. 7 சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். பூச அதிபாதுகாப்பு சிறைச்சாலையில் கைதியொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கூரிய ஆயுதம் போன்ற ஒன்றினால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கொலை செய்யப்பட்ட நபரின் உடலில் சுமார் 11 இடங்களில் கூரிய ஆயுதத்தால் குத்திய காயங்கள் காணப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொலைக்கான காரணம் இதுவரை உறுதியாக கண்டறியப்படவில்லை. எனினும் அண்மையில் பூச சிறைச்சாலையில் மேற்கொள்ளப்பட்ட தீவிர சோதனையின் போது கண்டுபிடிக்கப்பட்ட ரவுட்டர்கள் மற்றும் கைத்தொலைபேசிகளுக்கும் இந்த கொலைக்கும் தொடர்பு இருக்கின்றதா அல்லது போதைப்பொருள் பிரச்சனையா காரணம் என்ற சந்தேகத்தின் பேரில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. புதுவருட நிவாரணப் பொதிக்கு தேர்தல் ஆணைக்குழுவின் தடை. சிங்கள மற்றும் இந்து புதுவருடத்தை முன்னிட்டு நிவாரண விலையில் உணவு பொதியொன்றை வழங்க அரசாங்கம் எடுத்த தீர்மானத்தை தற்காலிகமாக நிறுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் முடிந்த பின்னர் உணவு பொதியை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதியின் செயலாளர் மற்றும் வர்த்தக, வணிக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் செயலாளருக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளது. இந்த உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதியை வழங்குவதற்கு இம்முறை வரவு செலவு திட்ட முன்மொழிவாக தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி அஸ்வெசும, நலன்களை எதிர்பார்த்து புதிய விண்ணப்பங்களை சமர்ப்பித்த 8,12,753 பேரில் தகுதியான பயனாளிகளுக்கு 5,000 ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதியை 2,500 ரூபாய் நிவாரண விலையில் வழங்க தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இந்த தற்காலிக உணவு பொதிக்கான அமைச்சரவை அனுமதி அண்மையில் பெறப்பட்டதுடன் ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை லங்கா சதோச மற்றும் கோப் விற்பனை நிலையங்கள் ஊடாக விநியோகிக்க திட்டமிடப்பட்டிருந்தது. சிவாஜி வீடு வழக்கு: சகோதரர் ராம்குமாருக்கு உதவ நடிகர் பிரபு மறுப்பு. காலஞ்சென்ற நடிகர் சிவாஜி கணேசனின் வீட்டை பறிமுதல் செய்யும் நடவடிக்கைக்கு அவருடைய மகனும் நடிகருமான பிரபு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். தனது மூத்த சகோதரர் ராம்குமார் வாங்கிய கடனுக்காக தனக்கு சொந்தமான ரூபாய் 150 கோடி மதிப்பிலான சொத்துக்களை முடக்குவது சரியன்று என பிரபு தாக்கல் செய்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமது வாழ்நாளில் இதுவரை யாரிடமும் ஒரு ரூபாய் கூட கடன் வாங்கியதில்லை என தமது மனுவில் பிரபு குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து தம் மூத்த சகோதரர் ராம்குமாரின் கடன்களை திருப்பி செலுத்திவிட்டு அவரிடம் பிறகு அத்தொகையை பெற்றுக்கொள்ளலாமே என நீதிமன்றம் முன்வைத்த யோசனையை ஏற்கவும் அவர் மறுத்துவிட்டார். ராம்குமார் அதிகமாக கடன் வாங்கியுள்ளார் என்றும் அவருக்கு உதவ இயலாது என்றும் பிரபு தரப்பில் கூறப்பட்டது. இதையடுத்து வழக்கின் மீதான விசாரணை வரும் 8ஆம் திகதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ள வரிகள் உலக பொருளியலுக்கு பேரிடியாக அமையும் என்று ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வொன் டெர் லெயன் கூறியுள்ளார். எளிதில் பாதிக்கப்படக்கூடியோரை அந்த வரிகள் பெரிதும் பாதிக்கும் என்று அவர் சாடினார். ஐரோப்பிய ஒன்றியம் மீது ட்ரம்ப் 20 விழுக்காட்டு வரியை விதித்துள்ளார். மில்லியன் கணக்கானோருக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்று உர்சுலா கூறினார். மளிகை பொருட்கள், போக்குவரத்து, மருந்துகள் போன்றவற்றின் விலைகள் உயரக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. வரி குறித்து அமெரிக்காவுடன் பேச்சு நடத்த ஐரோப்பிய ஒன்றியம் தயார் என்று அவர் மேலும் சொன்னார். அமெரிக்காவின் பங்குகளும் சரிந்தன. அமெரிக்காவின் முக்கிய பங்குகள் 4-இலிருந்து 6 விழுக்காடு வரை சரிவை கண்டன. கோவிட் பெருந்தொற்று காலத்திற்கு பிறகு உலக அளவில் ஆக மோசமான பாதிப்பை பங்கு சந்தைகள் சந்தித்துள்ளன. வால் ஸ்ட்ரீட் 5 ஆண்டுகளில் ஆக மோசமாக சுமார் $3 டிரில்லியன் இழந்தது. டவ் ஜோன்ஸ் 2020ஆம் ஆண்டுக்கு பிறகு ஆக அதிகமான இழப்பை சந்தித்தது. அதன் குறியீடு 4 விழுக்காடு குறைந்தது. S&P 500, Nasdaq ஆகியவற்றின் பங்குகள் ஒரே நாளில் ஆக அதிகமாக 6 விழுக்காடு குறைந்தன. ஆப்பிள், மெட்டா நிறுவனங்களின் பங்குகள் சுமார் 9 விழுக்காடு சரிந்தன.
என்விடியா நிறுவனத்தின் பங்குகள் 8 விழுக்காடு குறைந்தன. அதே சமயம் ஆசிய பங்கு சந்தைகளில் பங்கு விலைகள் இறக்கம் கண்டன. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் 180 நாடுகளுக்கு அறிவித்த வர்த்தக வரிகளால் இரண்டாம் நாளாக டோக்கியோவின் நிக்கை குறியீடு சரிந்தது. நிக்கை குறியீடு நேற்று 1.8 விழுக்காடு குறைந்தது. நேற்று முன்தினம் அது சுமார் 2.8 விழுக்காடு சுருங்கியது. டாபிக்ஸ் எனும் டோக்கியோ பங்கு சந்தை விலை குறியீடு 2.3 விழுக்காடு குறைந்தது. நேற்று சுமார் 3.1 விழுக்காடு இறக்கம் கண்டது. சீனா, ஹாங்காங், தைவான் பரிவர்த்தனை சந்தைகள் விடுமுறை காரணமாக மூடப்பட்டுள்ளன. பொருளாதார வீழ்ச்சியை தவிர்க்க மோடியின் கரம் பற்றுங்கள், மனோ கணேசன் வேண்டுகோள். மீண்டும் ஒரு பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டால் இலங்கை தாங்காது என்பதை அரசு உணர வேண்டும். அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பால் ஏற்றுமதி பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP+ நிபந்தனைகளும் நெருக்கடியை ஏற்படுத்தலாம். பழைய இடதுசாரி அரசியலை விட்டுவிட்டு வளர்ந்து வரும் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடான இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் கரங்களை பற்றி இந்தியாவுடன் இணைந்து இலங்கை முன்னேற வேண்டும். இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தங்களின் முக்கியத்துவத்தை ஜனாதிபதி உணர வேண்டும். கடந்த காலங்களில் வர்த்தக ஒப்பந்தங்களை எதிர்த்தவர்களின் தவறுகளை உணர்ந்து இந்திய பிரதமரின் வருகையை இலங்கை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவி வருகின்றன. எனினும் அந்த செய்திகள் பொய்யானவை எனவும் அவர் தனது உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருப்பதாகவும் அவரது பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் உடல்நலக்குறைவு காரணமாக மஹிந்த ராஜபக்ச அண்மை காலங்களில் பலமுறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு அண்மையில் முழங்கால் பகுதியில் சத்திர சிகிச்சை ஒன்றும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. சப்ரகமுவ மாகாண சபையில் இடம்பெற்ற 7 கோடியே 16 லட்சம் ரூபாய் மோசடி தொடர்பில் முன்னாள் பலமான அமைச்சர் ஒருவர் கைது செய்யப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களின் வாக்குமூலங்களின் அடிப்படையிலேயே இந்த தகவல் வெளியாகியுள்ளது. சப்ரகமுவ மாகாண வீதி அமைச்சின் கீழுள்ள 77 திட்டங்களுக்குரிய 7 கோடிக்கு மேற்பட்ட நிதியை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பில் எம்பிலிபிட்டிய பிரதேச சபையின் முன்னாள் அதிகாரிகள் சிலர் விளக்கமறியலில் ஏற்கனவே வைக்கப்பட்டுள்ளனர். சிக்கலில் நாமல் CID விசாரணை ஆரம்பம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச சட்டமானி பட்டத்தை பெற்றுக்கொள்வதற்கு முறைகேடான வகையில் பரீட்சைக்கு தோற்றினார் என்ற குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று தெரிவித்தனர். இலங்கை சட்டக்கல்லூரியின் பரீட்சையின் போது நாமல் ராஜபக்ச மோசடியில் ஈடுபட்டார் என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன என்றும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டனர். இதனை கருத்தில் கொண்ட கொழும்பு நீதவான் தனுஜா லக்மாலி இது தொடர்பான முன்னேற்ற அறிக்கையை விரைவில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய மட்ட போட்டியில் கிளிநொச்சி மாவட்டம் முதலிடம். சமூக சேவைகள் திணைக்களத்தால் நடத்தப்பட்ட 2025 ஆண்டுக்கான அங்கவீனமுற்ற நபர்களுக்கான தேசிய மட்ட விளையாட்டுப் போட்டி நேற்று மஹிந்த ராஜபக்ச விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. தேசிய மட்டத்தில் 25 மாவட்டத்தில் இருந்தும் போட்டியாளர்கள் பங்கு பற்றியிருந்தனர். இதில் 6 தங்கப்பதக்கங்களையும் 10 வெள்ளிப் பதக்கங்களையும் பெற்று கிளிநொச்சி மாவட்டம் தேசிய மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்டது. இந்த விளையாட்டுப் போட்டியில் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருந்து 21 மாற்றுத்திறனாளிகள் பங்கு பற்றியிருந்தனர். நிகழ்வில் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர், அமைச்சின் செயலாளர் மற்றும் சமூக சேவைகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவராக மீண்டும் சஜித், வருடாந்த மாநாட்டில் தெரிவு. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவராக சஜித் பிரேமதாச மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் வருடாந்த மாநாடு கொழும்பில் நேற்று நடைபெற்றது. இதன்போதே இந்த தெரிவு இடம்பெற்றுள்ளது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக சஜித் பிரேமதாசவின் விசேட வேண்டுகோளின் பிரகாரம் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதேவேளை பொதுச் செயலாளராக ரஞ்சித் மத்தும பண்டார மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தேசிய அமைப்பாளராக திஸ்ஸ அத்தநாயக்க மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பொருளாளராக கலாநிதி ஹர்ஷ டி சில்வாவும் செயற்பாட்டு பிரதானியாக நளின் பண்டாரவும் மாநாட்டில் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். நடப்பாண்டுக்கான புதிய தேசிய செயற்குழு உறுப்பினர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மோடியின் வருகையினையொட்டி 11 இந்திய மீனவர்கள் அவசரமாக விடுவிப்பு. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று இலங்கை வருகின்றமையினையொட்டி இலங்கை சிறைச்சாலையில் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தமிழக மீனவர்களை விடுவிக்கும் நடவடிக்கையினை இலங்கை அரசு நேற்று அவசர அவசரமாக முன்னெடுத்துள்ளது. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் இருந்த 14 இந்திய மீனவர்களில் 3 இந்திய மீனவர்களுக்கு எதிராக ஏற்கனவே குற்றப்பத்திரங்கள் நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் எஞ்சிய 11 பேரும் நேற்று பகல் அவசர அவசரமாக நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு எதிரான பி அறிக்கையினை விலக்கிக் கொள்வதற்காக அரசு தரப்பு நீதிமன்றத்தில் தெரிவித்தமையை அடுத்து அவர்கள் 11 பேரும் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டனர். அவர்கள் 11 பேரும் தமிழகத்திற்கு திருப்பி அனுப்பப்படுவதற்காக உடனடியாக கொழும்பு மிரிகானவில் உள்ள புனர்வாழ்வு மையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்துள்ள புதிய இறக்குமதி வரிமுறைக்கு பதிலடியாக எதிர்வரும் ஏப்ரல் 10ஆம் திகதி முதல் அமெரிக்க இறக்குமதிகள் மீது 34% கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று சீனா அறிவித்துள்ளது.
அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்கள் மீதும் 10% வரி விதிப்பதற்கும் அமெரிக்காவுடன் அதிக வர்த்தக உபரியை கொண்டுள்ள 60 நாடுகளுக்கு அடிப்படை வரியுடன் கூடுதல் வரிகளை விதிப்பதற்கும் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்தது. இந்த ஆண்டு உலக பொருளாதாரம் 1% வீழ்ச்சியடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் இந்த முடிவு காரணமாக இருக்கும் என்று உலக வர்த்தக அமைப்பு தெரிவித்துள்ளது. பதில் போலீஸ் மா அதிபருக்கு வழங்கப்பட்ட அதிகாரம் போலீஸ் ஆணைக்குழுவால் நீக்கம். போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளை இடமாற்றம் செய்வதற்கு பதில் போலீஸ் மா அதிபருக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை நீக்க தேசிய போலீஸ் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. அத்துடன் பிங்கிரிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை இடமாற்றம் செய்வதற்கு போலீஸ் மா அதிபர் எடுத்த தீர்மானத்தையும் போலீஸ் ஆணைக்குழு ரத்து செய்துள்ளது. இன்றைய செய்திகள் இத்தோடு முடிவுக்கு வருகின்றன. நாளைய செய்திகளோடு சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.